வணக்கம் நண்பர்களே. எங்களுடைய உடலிற்கு வலி எடுத்தால் உடல் பயிற்சி கூடத்திற்கு ஓடுகின்றோம். காய்ச்சல் வந்தால் மருத்துவரை நாடி செல்கின்றோம். ஆனால் மனம் வலிக்கும் போது அமைதியாக இருந்து விடுகின்றோம். புன்னகையோடு நான் நல்லாத்தான் இருக்கின்றேன் என்று சொல்கின்றோம். இன்று உலக மனநல தினம். இந்த நாளிலே நாங்கள் எம்மையே ஒரு கேள்வி கேட்டுக்கொள்வோம். கடைசியாக உடல் நலத்தை போல் மன நலத்தை பேணி பாதுகாத்தது எப்போது? அட்லீஸ்ட் அதை பற்றி யோசித்தது எப்போது? மனநலம் என்பது நோய் பற்றிய விடயம் மட்டுமல்ல, அது ஆரோக்கியம், சமநிலை மற்றும் மன அமைதி பற்றிய ஒரு விடயம். நாம் எவ்வாறு சிந்திக்கின்றோம், எவ்வாறு உணர்கின்றோம், மற்றவர்களுடன் எவ்வாறு உறவுகளை ஏற்படுத்தி கொள்கின்றோம் என்பதை இது வெகுவாகவே பாதிக்கின்றது. ஆனாலும் பல சந்தர்ப்பங்களில் நாம் எங்களுக்கு கிடைக்கும் சில அறிகுறிகளை புறக்கணித்து விடுகின்றோம். மன அழுத்தம், சோர்வு, தனிமை, தூக்கமின்மை மற்றும் உங்களுடைய உற உணர்வுகளில் ஒரு மரத்து போவதை நாங்கள் உணரும் போது அதனை நாங்கள் புறக்கணித்து விடுகின்றோம். வலிமையாக இரு என்று நமக்குள் சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் உதவி கேட்பதும் ஒரு வலிமைதான் என்பதை மறந்து விடுகின்றோம். ஆகவே சிறந்த மனநலத்திற்காக சில குறிப்புகளை உங்கள் முன் வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். தினமும் சிறிது நேரம் மூச்சு பயிற்சி எடுத்து நிகழ்காலத்தில் வாழ முயற்சி செய்யுங்கள். தியானத்தின் மூலம் நீங்கள் இதனை செய்து கொள்ளலாம். நம்பக்கூடிய ஒருவரிடம் பேசுங்கள். பகிர்ந்து கொள்வது எங்களுடைய பாரத்தை குறைக்கும். அதே நேரம் நல்ல தூக்கத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். உடல் பயிற்சியில் ஈடுபடுங்கள். அது நிறைவுக்காக அல்ல, அமைதிக்காக. ஸ்க்ரீன் டைம், உங்களுடைய திரைக்கு ஃபோனில் நீங்கள் செலவிடும் நேரத்தை குறைத்து உங்களுடன் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உள்ளார்ந்த ரீதியான ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களிடம் நீங்கள் அன்பாகவும் கனிவாகவும் இருங்கள். தினமும் வெளி உலகை தூய்மை செய்து மெருகூட்டுகின்றோம். ஆனால் எங்களுக்குள் இருக்கும் குழப்பத்தை கடைசியாக எப்போது தூய்மை செய்தீர்கள்?
இந்த உலக மனநல தினத்தில் சாதாரணமாக வாழ்வதை விட்டு உங்களுடைய புல் முழு நினைவுடன் முழுமையாக வாழ முயற்சி செய்வோம். ஏனெனில் மனநலம் என்பது ஆடம்பரம் அல்ல. It's not a luxury. அது உங்களின் அத்திவாரம்.